நம்ம வீட்டு தோட்டத்தில் நடவு செய்கிறதுக்காக சில மூலிகைகளை வாங்கியிருந்தாங்க. அந்த மூலிகைகளை இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க, அது என்னன்ட்டு. இப்போ எடுக்கிறதுங்க கரும்பூலான்னு சொல்கிறதுங்க, அதோட கட்டிங்ஸ் வாங்கியிருந்தாங்க. இப்போ எடுக்கிறது வந்துங்க நீலி அவுரிங்க. நீலி அவுரியோடைய விதைகள் வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நான் வச்சுருக்கிறது கள்ளிமுள்ளியான்னு சொல்கிறதுங்க. இது மூணுமே நல்லா ஒரு ஒன்று ஒன்றுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று தாங்க. இந்த விதைகளை வந்து நம்ம இப்போ நீலி அவுரி விதைகளை நம்ம போடும்போது கொழிஞ்சி செடி மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து நல்ல ஒரு நேச்சுரலான ஹேர் டைக்கே நம்ம யூஸ் ஆகுங்க. நம்ம தலைக்கும் உடம்புக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் வராதுங்க. ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் நாமளே செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த கரும்புலாவும் அப்படிதாங்க, இளநரையையும் தடுக்குங்க. ஹேரும் நல்லா வளர்கிறதுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க இந்த கரும்புலா. இதோட விதைகளையும் நம்ம யூஸ் பண்ணலாம், இலைகளையும் யூஸ் பண்ணலாங்க. அந்தளவுக்கு அது மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்போ நம்ம பார்க்குறது அந்த கள்ளிமுள்ளியானுங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை எல்லாம் கரைச்சி எடுத்துருங்க. அதனால் உடல் எடையும் நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க, குறையுங்க. அவ்வளோ நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம பிரண்டை எப்படி நம்மளுக்கு யூஸ் ஆகுதுங்க. ஒரு சிலர் வந்து நல்லா பசி எடுக்குவாங்க, ஒரு சிலருக்கு பசியே எடுக்காதும்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை வந்து அடிக்கடி ரெகுலராக நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும்போது நல்ல ஒரு ஜீரண மண்டலத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி நல்லா ஒரு இது கிடைக்குங்க. இது இந்த கரும்புலா கட்டிங்ஸ்லாம் நம்ம வீட்டில் வச்சு பார்க்கலாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வச்சு பார்த்துட்டுங்க அது வளர்த்தணுங்க. நல்லா வளர்த்திட்டு அதை வந்து ரெகுலராக நம்ம ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து வாங்கினோங்க. இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தாங்க. இங்கே எங்கள் சைடெலாம் namakkal லாம் இல்லை, ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். ஒரு 6 கட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. நட்டு வச்சா வந்துரும்னு சொன்னாங்க. சீட்ஸை விட கூட கட்டிங்ஸ் தாங்க நல்லா வரும்னு சொல்லி இதை கொடுத்தாங்கங்க. வச்சுருக்கேன், பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கொழிஞ்சி செடியும் இந்த இது இருக்குங்களா, அவுரி செடி இருக்குங்களா, அதையும் வளர்த்தலாங்க. அப்படி subscribe பண்ணிவிடு.